ஃபேஸ்புக்கில் இவங்களோட ஆட் இதை நான் பார்த்தேன். A P K S organic இது. இதில் வந்து அபிமன்னும் எஃப்எல்லும் நான் வாங்கி என் ரோஸ்க்கு யூஸ் பண்ணேன். இந்த லீஃப் டாட் வந்து அதிகமாக இருந்தது, இந்த இலை இருக்கிற மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு அது. அதனால தான் நான் திரும்பவும் இது இது ரிசல்ட் இருக்குன்றதுனால நான் இந்த துண்டுக்கு நான் இப்போது கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். தேர்ட் டைம் யூஸ் பண்ணும்போது இது எனக்கு சேஞ்ச் ஆகி போச்சு. இந்த பிரச்சனை வந்து ரெக்டிஃபை ஆகிடுச்சு எனக்கு. அதில் வெளியே இந்த வர சிறு சிறு பூச்சிங்க, மைட்ஸ், த்ரிப்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளும் கொஞ்சம் கண்ட்ரோல் வருது. மா மார்க்கெட்டில் வேறு வருறதை விட இது பத்து ரூபா ஜாஸ்தியாக தான் விற்கும். இந்த ஸ்டெம்மோட சைஸ் பாருங்கள், நல்லாயிருக்கு. வணக்கம், என் பேர் வந்து ஸ்ரவண்குமார். வேலூர் மாவட்டத்தில் லத்தேரியிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து பேசிக்காக விவசாயம் தான் பார்க்குறேன். நான் படித்தது பிகாம். விவசாயம் அப்பா காலத்துலேருந்து பார்த்துட்ருக்காங்க. நான் அப்படியே பார்த்துட்டு இந்த உரக்கடையும் இருக்குது, பூ மண்டியும் இருக்குது, மல்லிக்கடையும் இருக்குது, அப்படியே பார்த்துட்ருக்கோம். ஃபேஸ்புக்கில் இவங்களோட ஆட் இதை நான் பார்த்தேன். A P K S organic இது. இதில் வந்து அபிமன்னும் எஃப்எல்லும் நான் வாங்கி என் ரோஸ்க்கு யூஸ் பண்ணேன். ஒரு ஆனால் நான் யூஸ் பண்ணி ரெண்டு வாட்டி தான் ஆச்சு. பரவாயில்ல, மோஸ்ட்லி ஒரு த்ரீ மந்த்ஸ் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒன் வீக் ஆச்சு யூஸ் பண்ணி. பழைய தோட்டத்துக்கும் இந்த புதுசுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இது ஆல்ரெடி ஒரு ஒன் ஏக்கருக்கு நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதில் நல்ல ரிசல்ட் இருந்தனால இந்த துண்டுக்கு நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஒன் ஏக்கருக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரோஸ் ரெண்டு ஏக்கர் பண்ணுறேன், கொய்யா ஒன்றரை ஏக்கர் பண்ணுறேன், முல்லை மூணு ஏக்கர் பண்ணுறேன், சம்பிங் ஒரு ஏக்கர் பண்ணுறேன். இது நம்ம க கண்டினியூவாக நம்ம நம்ம டெய்லி விற்றுக்கூடிய பொருளை மட்டும் நம்ம பயிர் பண்ணுறது. காய்கறி பயிருங்க நான் பண்ணுறதில்ல. இதுதான் நம்ம ஒர்க் சார். நான் முதல்ல ட்ரையல் அண்ட் எரராக இதை தான் பார்க்கலான்ட்டு. ஏன்னா எனக்கு இதுதான் ரொம்ப காம்படிட்டிவ். முல்லை வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அது அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டு போயிடுவேன். ஏன்னா அதில் நோய் தாக்குதலும் கம்மி, ஈல்டு எடுக்கிறது மட்டும் தான் பிரச்சனை. மற்றபடி நோய் எல்லாம் அதில் அவ்வளோ சீக்கிரம் வராது. கொஞ்சம் அது வெயிலுக்கு ரெசிஸ்டண்ட்டான பயிர் நம்ம வேலூர் மாவட்டத்துக்கு. அந்த பழைய தோட்டத்தில் யூஸ் பண்ணும்போது இந்த லீஃப் டாட் வந்து அதிகமாக இருந்தது, இந்த இலை இருக்கிற மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு அது. அதனால தான் நான் திரும்பவும் இது இது ரிசல்ட் இருக்குன்றதுனால நான் இந்த துண்டுக்கு நான் இப்போது கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ட்ரையலில் இப்போது ஒன் டைம் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணோன்னா எப்படி சேஞ்ச் ஆகும்னு. ஆனால் அங்கே நான் வந்து தேர்ட் டைம் யூஸ் பண்ணும்போது இது எனக்கு சேஞ்ச் ஆகி போச்சு. இந்த பிரச்சனை வந்து ரெக்டிஃபை ஆகிடுச்சு எனக்கு. அதில் இதில் இப்போ செகண்ட் டைம் இப்போ யூஸ் பண்ண போகிறேன் இந்த வீக்கில். அப்புறம் இன்னொரு டென் டேஸில் இன்னொரு வாட்டி யூஸ் பண்ணோன்னா இதில் எப்படி ரெக்டிஃபை ஆகுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் என் உரக்கடையிலையும் விற்கிறது இல்லை மற்ற தெரிஞ்ச கஸ்டமருக்கு நான் ப்ரமோட் பண்ணலான் இருக்கேன். இந்த எஃப்எல் கூட வந்து நம்ம ஆர்கானிக் நீம் ஆயில் யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் பூச்சி தாக்குதலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வெளியே இந்த வர சிறு சிறு பூச்சிங்க, மைட்ஸ், த்ரிப்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளும் கொஞ்சம் கண்ட்ரோல் வருது. ஏன்னா இது கூட வேறு எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ண முடியாது. எதுக்கும் ஸ்ப்ரே மேனுக்கு காசு கொடுக்க போகிறோம், ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அது கூட இந்த நீம் ஆயிலை சேர்த்துட்டா நம்மளுக்கு இன்னொரு ப்ளஸ் பெனிஃபிட்டாக இருக்கும். இது FL seventy seven வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து இரநூறு எம்எல் யூஸ் பண்ணேன். நான் நீம் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் P P ten thousand P P use பண்ணுறேன் நான். பவர் அதிகம், அதனால் அது டேங்க்குக்கு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் யூஸ் பண்ணுறேன். Two point five M L per litre use பண்ணுறேன். நம்மளுக்கு இது இந்த லெவலே போதும். இதை விட இப்போ நீம் ஆயில் எக்ஸஸாக யூஸ் பண்ணும்போது செடிக்கு கொஞ்சம் மலட்டுத்தன்மை ஏற்படும். அதனால் மினிமம் என்ன யூஸ் பண்ணுவோம் அதுதான் யூஸ் பண்ணணும். அதான் பெனிஃபிட்டாக இருக்கும் சார். இப்போ இந்த பூ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இது எடுத்தே காட்டுறேன் இந்த பூவை. இங்கே பாருங்கள், குறைஞ்சது இவ்வளோ இருக்குது ஸ்டெம்மு, குறைஞ்சது ஒரு மூணு இன்ச்சு கிட்ட வரும். இப்போது இந்த ஸ்டெம்மோட இந்த ஸ்டெம் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரேட்டு, இந்த பூ வந்து ரேட் அதிகம் தான். மா மார்க்கெட்டில் வேறு வருறதை விட இது பத்து ரூபா ஜாஸ்தியாக தான் விற்கும். இந்த ஸ்டெம்மோட சைஸ் பாருங்கள், நல்லாயிருக்கு. இது வந்து கொஞ்சம் பெஸ்ட் குவாலிட்டியாக பெஸ்ட் அண்ட் ரேட்டாக விற்கும். முக்கியமான விஷயம் இதில் என்னென்னா, நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு mostly three to four days மழை இல்லாமல் இருந்தால் இதனோட ரிசல்ட் நல்லாயிருக்கும். அது இலை மேலே அந்த மருந்து ஸ்டே ஆகணும். ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து அப்சர்ப்ஷன் இருந்துச்சுன்னா அது ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ இன்னைக்கு காலையில் அடிச்சுட்டு ஈவினிங்கே மழை பெஞ்சிச்சுன்னா அதனோட ரிசல்ட் வந்து ஒரு twenty to twenty five percent தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. அந்த வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம், கொஞ்சம் மழை இல்லாத டைமாக பார்த்துக்கிட்டோம். ஃப்ளவர்ஸ் தான் மெயின். டெய்லி வருமானம் பார்க்குறோம். இதில் டெய்லி இன்றைக்கி பார்த்துறோம். இன்றைக்கி இருபது கிலோ இருக்குதுன்னா அறுபது ரூபா, ஆயிரத்தி இரநூறுவா நம்மளுக்கு இருக்குது. காலையில் ஏழு எட்டு மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சுது. அடுத்து முல்லை முல்லை இப்போ பாருங்க பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் பறிப்போம். இன்றைக்கி முல்லை ரேட்டு ஒரு சேர் ஐம்பது ரூபா. இன்றைக்கி ஒரு சேர் ஐம்பது ரூபா, முந்நூறு கிராம் ஒரு சேர். இன்றைக்கி ஒரு சேர் ஒரு ஐம்பது சேர் வருதுன்னா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இன்றைக்கி அதில் இருக்குது. காலையில் ஒரு இரநூத்தி ஆயிரத்தி இரநூறுவா, அதில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அவ்வளோதான். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். அடுத்து சம்பிங் இருக்குது. இன்றைக்கி சம்பிங் இருபது ரூபா சேரு, ஒரு முப்பது சேர் வருதுன்னா அது ஒரு அறநூறுவா. டெய்லி இன்றைக்கி ஒரு அஞ்சாயிரரூபா ரவுண்ட் ஆகிடணும். செலவு பா பாதி ஆனால் கூட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்மளுக்கு நிற்கும். அந்த கணக்கில் நம்ம டேலி பண்ணி ஓட்டணும்.